அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், கோதுமை களி தாங்க. நேற்று நேற்று கோதுமை களி செய்திருந்தோம். ரெண்டு களி மீந்துச்சு. தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கோம். இது வந்து க்ளீனாக கரைச்சிடலாம். கோதுமை கூழ் வந்து சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ஹெல்த்தி பெனி பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. வந்து தொட்லா கார்டு தொட்லா தயிர் வந்து அரை லிட்டர் எடுத்துருக்கோம். இப்போ சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஊறுகாலாம் இருக்குது, இருந்தாலும் ஊறுகாயே சாப்பிட்ருக்குமா. சரி, இது மாங்காய், தூர் வெங்காயம், பூண்டு, இப்போ சைடிஷ் தான் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து உப்பு போட்டு தயிர் ஊற்றிட்டு நம்ம க்ளீனாக கரைச்சிடலாம். ஓகேங்களா? உப்பு தேவையான உப்பு போட்டு இந்த தயிர் ஊற்றி க்ளீன் நொறுங்கு நல்லா கரைச்சிடலாம். ஓகேங்களா? ஏற்கனவே களியிலேருந்து உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். தயிர் பாருங்கள், ஆறு லிட்டர் தயிரையும் நல்லா அதில் ஊற்றிடலாம். ஊற்றினாலும் நொறுங்க கரைச்சிடலாம். கரைச்சிட்டா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா க்ளீனாக கரைச்சிடலாம். இப்போது இந்த களி வந்து நல்லா கரைச்சிருங்க. எந்த அளவு நொறுங்க கரைக்கிறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப சுத்தம், நல்லா சூப்பராக இருக்கும் கறி சாப்பிட்றதுக்கு. நல்லா கரைச்சி எடுத்துடலாம். இப்போ
பாருங்க, கூழ் வந்து கரைச்சாச்சு. மாங்காய் கட் பண்ணிடலாம். மாங்காய் சீசன் இல்லையா, மாங்காய் இருக்குது. சூப்பராக மாங்காய் கட் பண்ணி ஒரு காரம் போட்டு சூப்பராக சாப்பிட்டலாம் இப்போ. ஓகே, மாங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணிடலாம். மாங்காய் கட் பண்ணிட்டு பீஸ் தான் கட் பண்ணிக்கலாம். பீஸ் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணிடலாம். இதேபோல் எல்லா மாங்காயும் கட் பண்ணிடலாம். இந்த மாங்காய் பாருங்கள், கட் பண்ணியாச்சு. அப்படியே பீஸ் போட்டுடலாம். சென்டர் சென்டரில் ஒரு கட் போட்டுருங்க. எல்லா மாங்காய் அதே மாதிரி கட் பண்ணிட்டு பாருங்க, நம்ம கட் சாப்பிடும்போது ஒரு பீஸ் தனித்தனியாக வரும். எல்லா மாங்காயும் அதே போல் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அதுக்கு மிளகாத்தூள் காரம் போட்டுடலாம். அதாவது இந்த கோதுமை கூழில் அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த கோதுமையில் வந்து ஏற்கனவே கோதுமை சப்பாத்தி வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த கோதுமை சாப்பிட்றதுல என்ன பெனிஃபிட்ஸ், என்ன நன்மைன்றது எல்லாம் க்ளீனாக விதமாக போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த இந்த கூழில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், மிளகாத்தூள் உப்பு வந்து ரெண்டு ஒன்றா வச்சுருக்கோம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இந்த மாங்காய் வந்து அப்படியே தடவி எடுத்துடலாம். ஓகேங்களா? சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கோதுமை கூழ். அதோடு வந்து நல்லா சைடிஷ் வந்து பாருங்கள், மாங்காய், வெங்காயம் எடுத்துருக்கோம். எல்லாத்தையும் அப்படியே போட்டு எடுத்துடலாம்.
பாருங்கள், கோதுமை களியில் கூழ் கஷ்டம். அப்படியே லைட்டாக வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு அப்படியே சூப்பராக குடிச்சிடலாங்க. களி கூழ் சூப்பராக குடிச்சிடலாம். இப்போது சைடிஷ் பார்த்திங்கன்னா ஒரு மாங்காய் வந்து கட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு வெங்காயம் இருக்குது, ஒரு பூண்டு இருக்குது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து இதுதான். ஓகேங்களா? இந்த கூழ் வந்து நல்லா க்ளீனாக கரைச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கட்டியாக வேணுமோ அந்தளவுக்கு கட்டியாக கரைச்சிங்க. பாருங்கள் கூழ் எப்படி இருக்குது, சூப்பராக நொறுங்க க்ளீனாக கையில் கரைச்சிட்டோம். இப்போ அப்படியே சும்மா உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. தயிர் தயிர் இதுக்கும் சூப்பரான டேஸ்ட் அருமையாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே குடிச்சிடலாம். ஓகேங்களா? மாங்காயோட டேஸ்ட்டோட அப்படியே நம்ம கூழ் இப்போ குடிச்சிடலாம். ஓகே,
கோதுமை கரைச்சாச்சு. டேஸ்ட்டு ஒரு மூணு சொம்பு தான் கரைச்சிருக்கோம். அந்த மூணு சொம்பு வந்து அரை லிட்டர் தயிர் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த தயிர் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மாங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணி காரம் போட்டு பாருங்கள். அப்படியே ஒரு மாங்காய் பீஸ் பீஸாக கட் சாப்பிட்டுக்கலாம். அதாவது இது போல் கோதுமை வந்து க்ளீனாக வந்து களியாக்கிட்டு அதுக்கு சாப்பிட்டு மிச்சம் மறுநாள் தண்ணி வச்சு ஊற வச்சிருந்து க்ளீனாக வந்து கரைச்சிட்டு தயிர் ஊற்றி நல்லா உப்பு போட்டு கரெக்டாக கரைச்சிட்டு போல் மாங்காய் அடுத்து வந்து வெங்காயம் பூண்டுலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு சொம்பு கூழ் குடி இருக்கும், மூணு சொம்பு கூழ் குடிப்பாங்க. டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம எல்லாமே வந்து இப்போ வந்து ராகி கேழ்வரகு மாவு கூழ் அதிகமாக குடிப்பாங்க. அது கம்பு சோளமும் குடிப்பாங்க. இதே போல் கோ இந்த கோதுமை வந்து அவ்வளோவா யாரும் கூழ் யாரும் காச மாட்டாங்க. நம்ம களி ஆக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இது கூழ் சா கரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. அதே போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகே வெஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த கோதுமையை வந்து அடிக்கடி கூழாக்கி சா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை கூழாக்காமல் களியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கரைச்சி குடித்தாலும் ஓகே தான். சப்பாத்தி அப்படி கோதுமையில் வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஏற்கனவே வந்து ஒரு சப்பாத்தி வீடியோவில் இந்த கோதுமை பற்றி நன்மைகள் எல்லாமே போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே வேஸ், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay was.